Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல காந்தியின் அகிம்சை கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், காந்தியின் அகிம்சை கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதுறதா இருந்தாலும், நீங்க எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்ன்றது நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரையில கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிடணும். இந்த குறிப்பு சட்டகத்துக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. அதனால நீங்க கம்பல்சரி குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம் முன்னுரை. காந்தியடிகளும் அகிம்சையும். அகிம்சையின் இன்றைய தேவை. வள்ளுவர் வழியில் மகாத்மா. உலக அகிம்சை தினம். முடிவுரை. முன்னுரை. அகிம்சையின் அடையாளம் காந்தியடிகள். காந்தியடிகளின் அடையாளம் அகிம்சை. இதுவே உலகம் அறிந்த உண்மை ஆகும். காந்தியடிகள் அகிம்சையின் சக்தியை மக்கள் மத்தியில் பரப்பி அதனை உலகறிய செய்தவர் ஆவார். காந்தி வெறுமனே அகிம்சையை போதிப்பவராக மட்டுமல்ல மட்டுமில்லை, அந்த அகிம்சையை நடைமுறையில் பிரயோகித்து அதில் ஏற்படும் முரண்களை சமரசம் செய்து கொண்டு அகிம்சையை தொடர்ந்து உயிருள்ள ஒரு கோட்பாடாக வைத்திருந்தார். காந்தியோ அகிம்சையை ஒரு சக்தியாக, மகத்தான அன்புக்கான ஆயுதமாக பிரயோகித்தார். காந்தியின் அகிம்சை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். காந்தியடிகளும் அகிம்சையும். அகிம்சையே ஆயுதங்களின் ஆயுதங்களில் வலிமையானது. சத்தியம் வாழ்வில் நிலையானது, உயர்வானது என்பதை என்பதனை அனைவரும் உண என்பதனை அனைவருக்கும் உணர்த்தியவர் காந்தியடிகள் ஆவார். மனித சமுதாயம் அதுவரை மனித சமுதாயம் அதுவரை கண்டிராத வழியின் மூலம் தாயகம் உய்வுற வழி செய்தவர் மகாத்மா.
மகாத்மா காந்தியின் அகிம்சை என்னும் அறவழி அறவழிக் கொள்கைக்கு உலக நாடுகள் பலவும் தலை வணங்குகின்றன. ஐநாவும் மகாத்மா காந்தியின் கொள்கையான அறவழியினை பின்பற்றுமாறு உலக நாடுகளுக்கு வலியுறுத்துகின்றது. அகிம்சையின் இன்றைய தேவை. உலகம் முழுக்க இன்று அகிம்சை தேவைப்படுகிறது. உலகம் முழுவதும் தேசம், இனம், மதம், மொழி, பண்பாடு, பொருளாதாரம் போன்றவற்றின் அடிப்படையிலான பிளவுகள், போர்கள், வன்முறைகள் பெருத்துக் கொண்டே போகின்றன. இவற்றிலிருந்து உலக மக்களை காத்துக் கொள்வதற்கு அகிம்சை தேவைப்படுகின்றது. சமூகத்தை நல்வழிப்படுத்துவதற்கு, தனிமனித வாழ்க்கையில் நிம்மதியை பெறுவதற்கும் அகிம்சை அகிம்சை அவசியமாகின்றது. முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதற்கும் முரண்பாடுகளை தீர்த்து கொள்வதற்கும் ஒரே சமூகமாக ஒற்றுமையாக வாழ்வதற்கும் அகிம்சையே தேவைப்படுகின்றது. வள்ளுவர் வழியில் மகாத்மா. மகாத்மா காந்தியின் கொள்கைகளிலேயே மகாத்மா காந்தியின் கொள்கைகளிலேயே தலையாய கொள்கை தலையாய கொள்கை தலையாய கொள்கை என்பது அகிம்சை கொள்கைதான். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே திருவள்ளுவரால் மகாத்மா போற்றிய அகிம்சை கொள்கை பேசப்பட்டிருக்கின்றது. அகிம்சை என்ற வார்த்தையை திருவள்ளுவர் பயன்படுத்தவில்லையே தவிர அந்த கொள்கையை வலியுறுத்தும் பல குறட்பாக்களை அவர் எழுதி சென்றிருக்கிறார். காந்தியின் அகிம்சை கொள்கைக்கு நேரடி சாட்சி போல பல திருக்குறள்கள் அமைந்துள்ளன.
உதாரணமாக, சிறப்பினும் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல். அதாவது சிறப்பை தருகிற பெரிய செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் சரி, ஒருபோதும் அடுத்தவர்க்கு துன்பம் செய்யாதிருத்தலே துன்பம் செய்யாதிருந்தாலே மாசற்றவரின் கொள்கையாகும் என்று கூறியுள்ளார். உலக அகிம்சை தினம் இந்தியாவின் சார்பில் ஜூன் பதினைந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா பொது சபையில் மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த தினமான அக்டோபர் இரண்டாம் தேதியை உலக அகிம்சை தினமாக அனுசரிக்க வேண்டும் என்று கோரி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இத்தீர்மானம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடுகளின் ஆதரவுடன் பொது சபையில் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கையில் அக்டோபர் இரண்டாம் தேதியை ஐநா உறுப்பு நாடுகள் உலக அகிம்சை தினமாக உலக அகிம்சை தினமாக கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டது. முடிவுரை கடைப்பிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டது. முடிவுரை. அகிம்சை என்னும் அறவழி அகிம்சை என்னும் அறவழி உலகெங்கிலும் பரவுவதற்கு ஆணிவேராக திகழ்ந்தவர் மகாத்மா காந்தி. இவர் இம்மண்ணை விட்டு நீங்கினாலும் அவரது அகிம்சை கொள்கையின் மூலம் இன்று வரை நம்மோடு இன்று வரை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அகிம்சை தத்துவத்தை காந்தி தான் வாழும் காலம் முழுவதும் போதித்ததோடு நில்லாமல் ஒரு மாபெரும் நாட்டின் சமூக அரசியல் விடுதலைக்காக அகிம்சை தத்துவத்தை காந்தி தான் வாழும் காலம் முழுவதும் போதித்ததோடு நில்லாமல் ஒரு மாபெரும் நாட்டின் சமூக அரசியல் விடுதலைக்காக அதனையே கருவியாக்கி அதில் வெற்றியும் கண்டார். காந்தியின் அகிம்சை வழி நாமும் வாழ்வோமாக. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது எஸ்ஏ ரைட்டிங், லெட்டர் ரைட்டிங் வேணும்னாலும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.